யோகி சார்.
சொல்லுங்கள் சார்.
சுந்தர் சி சார் படத்தில் கவுண்டமணி அண்ணன் நடிச்சாரு, வடிவேல் சார் நடிச்சாரு, சந்தானம், நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிட்டு. அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிப்போம்.
ம்.
தேட்டரில் காமெடியும் இல்லை, ட்ராக்கும் இல்லை, ரொம்ப மைனஸ் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா அந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thank you. இதே நீங்கள் கேட்ட கேள்வி திரும்ப கேளுங்களேன். கேப் கேட்டுங்க, கேப் கேட்டுங்க, அதுதான் மேட்ரு. விடுங்க, இதுதான் பதில், அவ்வளோதான், விடுங்க.